இந்த மாதிரி சாரீ கிளாத்லாம் வாங்கி நீங்களே ட்ரெஸ் கஸ்டமைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டிருக்கீங்களா? அதாவது வீட்டில் நீங்கள் யூஸ் பண்ண சாரியாக இருக்கலாம், அல்லது ஏதாவது ஃபெஸ்டிவல் டேஸ்க்கு மாமன் டாட்டர் காம்போவா இந்த மாதிரிலாம் கிளாத்லாம் வாங்கி ஓனாகவே நீங்கள் மேக்ஸி, சாரீ டு மேக்ஸி கன்வெர்டட், ஓனாக கஸ்டமைஸ் ட்ரெஸ்ஸஸ் இதெல்லாம் ஸ்டிச் பண்ணணும்னு உங்களுக்கு ஆசை இருக்கா? அப்படின்னா நம்ம smart stitch and smart stitch ஃபேஷனில் ஃப்ரீயாகவே இந்த கிளாஸஸ் நாங்கள் எடுக்க போகிறோம். ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸ் தான். இந்த ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸில் பேசிக்ஸ் டு அட்வான்ஸ் வரைக்கும் எல்லாமே கவர் பண்ண போகிறோம். நம்ம கிளாஸ் வந்து ஆன்லைனில் pre recorded video class தான். லேடிஸ் அண்ட் கிட்ஸ்க்கான எல்லா ட்ரெஸ்ஸஸும் சொல்லிக் கொடுக்க போகிறோம். அதாவது ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு மிஷின் எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தெரியாமல் இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து கற்றுக்கணும், டெய்லரிங் மூலமாக டெய்லி வீட்டிலேருந்து ஏர்ன் பண்ணணும், சின்ன சின்ன இன்கம் உங்களுக்கு வரணும். ஒரு 200, 500, 1000, 2000 இந்த மாதிரிலாம் நீங்கள் எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சின்ன சின்ன இன்கம் வரணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நம்ம கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நம்மளோட கிளாஸஸ் வந்து நவம்பர் 10ஆம் தேதி அடுத்த பேட்ச் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த கிளாஸில் உங்களுக்கு கிளியராக புரிகிற மாதிரி தெளிவாக தான் நம்ம சொல்லிக் கொடுக்க போகிறோம். ஏதாவது டவுட் இருந்தால் நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். கிளியராக டவுட் கிளாரிஃபிகேஷனுக்காக நம்ம வந்து மார்னிங் 10 to evening 6 வரைக்கும் கால் செஷன் வச்சுருக்கோம். ஸோ எப்போ டவுட் இருந்தால் கூட கால் பண்ணி கேட்டுடலாம். நம்ம கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணோன்னா உங்கள்கிட்ட கண்டிப்பாக 3 விஷயம் இருக்கணும். டெய்லரிங் மிஷின் கண்டிப்பாக உங்கள்கிட்ட இருக்கணும். அதாவது இந்த மாதிரி பெரிய சைஸ் மிஷின் தான் இருக்கணும்னு இல்லை, நார்மலாக பேசிக்காக சின்ன ஒரு மிஷின் இருந்தால் கூட போதும். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய டெய்லரிங் மிஷின் வச்சு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்மார்ட் மொபைல் கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா நாங்கள் கிளாஸ் எல்லாமே மொபைலில் தான் உங்களுக்கு அனுப்பி தர போகிறோம். ஸோ நீங்கள் வீடியோ பார்க்குற மாதிரி ஒரு அவைலபிளாக இருக்கக்கூடிய ஒரு மொபைல், அதுக்கான இன்டர்நெட் கனெக்ஷன் இருந்தால் போதும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு நல்லா இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். நீங்கள் வந்து தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். டெய்லி 1 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணால் போதும். கரெக்டாக 3 மாதத்தில் உங்களுக்கு ஃபுல் கோர்ஸை நாங்கள் கம்ப்ளீட் பண்ண போகிறோம். இந்த கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா போதும். ஜாயின் பண்ண 10வது நாள்லேருந்தே சின்ன சின்ன அல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணி எப்படி சம்பாதிக்கணும் இதுவும் சொல்லித்தர போகிறோம். நீங்கள் வந்து முடிக்கும்போது பிஸ்னஸ் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே சொல்லிக் கொடுக்குறதால ப்ராப்பராக எப்படி ஆர்டர் எடுக்கலாம், கான்ஃபிடென்ட்டாக எப்படி ஸ்டிச் பண்ணலாம் எல்லாமே சொல்லித்தர போகிறோம். ஸோ இந்த கோர்ஸில் வந்து ஜாயின் பண்ணால் ஃபர்ஸ்ட் என்னோட ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணிவிட்டு இன்ட்ரெஸ்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற எல்லாருக்கும் நம்ம ஃபுல் கோர்ஸில் எப்படி ஜாயின் பண்ணணும்னு சொல்லி டீட்டெயில்ஸ் அனுப்பிடுவேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய கிளாஸஸ் இருக்குது. எல்லா கிளாஸை பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் நம்ம ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க.